எங்கள் ஊர் நாகர்கோயில் சைடில் இந்த மாதிரி தான் வத்த குழம்பு செய்வாங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாம் சேர்த்துட்டு இது கலர் மாறுற அளவுக்கு விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். நான் இன்றைக்கி 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ அதை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிற மாதிரி வதக்குனதுக்கப்புறமாட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் மட்டும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த ஆனியனோட கலர் மாறுற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஆனியனோட கலர் நல்லாவே மாறிடுச்சு. இந்த டைமில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வத்தல் தூள், கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மட்டும் மஞ்சள் தூள், இவ்வளோ தான் மசாலா எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே மசாலா நல்லாவே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. இது கூடவே ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லாவே கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளி இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லாவே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு விட்டுக்கோங்க. இப்போது நான் இன்றைக்கி அரை மூடி தேங்காவை எதுவுமே சேர்க்கக்கூடாது. தேங்காவை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அதையும் உள்ளே சேர்த்துட்டு இதை ஜார் கழுவி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இனி நல்லாவே கொதித்து வற்றணும். ஸோ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமாட்டு தான் நம்ம வந்து சுண்டை வத்தல் எடுத்துக்கொள்ள அதை வந்து இப்போ வதக்கணும். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாட்டு சுண்டை வத்தல். சுண்டை வத்தல் ரொம்ப சேர்த்தா கசக்கணும்னு நினைக்கவங்க கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லாவே இந்த கலர் வந்ததுக்கப்புறமாட்டு அப்படியே எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துட்டா போதும். ரொம்பவே டேஸ்ட்டாக எம்மியான சுண்டை வத்தல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊர் நாகர்கோயில் சைடில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ இந்த ரெசிப்பியை நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாகர்கோயில் குக்கிங்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.